நீ சிரித்தாய் முருகா, திருத்தணிமலை மீது திருச்செந்தூரிலே வேலாடும், திருப்புகழ் பாடிய கடலாடும். திருச்செந்தூரிலே வேலாடும், திருப்புகழ் பாடிய கடலாடும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிர்ஒலிக்கும்.
பழனியில இருக்கும் கந்த பழம், பார்வையில இருக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம், பார்வையிலே இருக்கும் அன்பு பழம்.
பழனியில இருக்கும் கந்த பழம், பார்வையில இருக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் உதிர்ந்த பழம்,
பழமுதிர்ஞ்சோலையில் உதிந்த பழம்.
பழமுதிர் சோலையில் உதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர் ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர் ஞான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிர் ஒலிக்கும்.
சிறப்புடனே தந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு, சிங்கார மயிலாட தோட்டமுண்டு.
சிறப்புடனே தந்த கோட்டை உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை. உன் உருவாக அன்புக்கோ பஞ்சமில்லை, இங்கு உருவாக அன்புக்கோ பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிர் ஒலிக்கும், எதிர் ஒலிக்கும், எதிர் ஒலிக்கும்.
இந்த வானவராய் கோட்டை ஆளக்கூடிய வல்லவரானுக்கு மனைவியாக வல்லவராய் என்ற பெயரோடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். என்னுடைய கணவரை பார்க்க வேண்டும். அத்தா,
இந்த இனிவெளியிலே நமது கிராமத்து சார்பாக இங்கே ரோஜா நாடகமன்ற கலைஞர்களுக்கு இங்கே பொன்னாடை இணைத்து மரியாதை செய்கிறார்கள். இன்னும் மதிப்புக்குரிய எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை பாராட்டி இங்கே நமது அண்ணா எட்டியம்மனுடைய விழாக்குழுவின் சார்பாக இங்கே ஆசிரியர் பிரகாஷ் அவர்களுக்கு இங்கே பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள்.
இதே போன்று அடேங்கப்பா ஹரிஸ் யூடியூப் சேனலுடைய உரிமையாளர் அந்த அன்புள்ளங்கள் அண்ணா சிவமணி அண்ணா அந்த அன்புள்ளங்கள் சார்பாக இங்கே பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார். அடுத்தபடியாக எங்களுடைய ரோஜா நாடகமன்றத்தின் கோடியடி மிருதங்க சக்கரவர்த்தி ஜெகஜோதி அவர்களை பாராட்டி இங்கே பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள். அடுத்தபடியாக எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் மிக சிறந்த முறையில் சிறப்பான முறையில் ராமர் புகழார் கூடிய அண்ணா தோணிமேடு கிராமம் சேர்ந்த சக்கரவர்த்தி அண்ணா அவர்களை பாராட்டி இங்கே பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள். அடுத்தபடியாக
அது மட்டும் இல்லாம எங்கள் ரோஜா நாடக மன்றத்தின் இசைக்கு உருகார் எதற்கும் உருகார் என்பார்கள். அப்படிப்பட்ட சிறந்த முறையில் நல்லதோர் முறையில் இசைக்கருவி வாசித்துக் கொண்டிருக்கும் ஹார்மோனி வாசியாக திகழக்கூடிய விழாநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த மணிகண்டன் அவர்களை பாராட்டி சிவமணி அண்ணா சார்பாகவும் விழா குழுவின் சார்பாகவும் கைத்தறி கொண்டாடி அணிவிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவருடன் இணைந்து பெண்ணகர் கிராமத்தைச் சேர்ந்த பெண்ணகர் கிராமத்தைச் சேர்ந்த கோவிந்தசாமி அவர்களுக்கு இந்த விழா குழுவின் சார்பாக இந்த கை கைத்தறி கொண்டாடி அணிவிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் எல்லாம் வல்ல சூரவேஷத்தாக தேர்ந்தெடுக்கும் போலூர் அடுத்த பாலானந்த கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீதர் அவர்களை பாராட்டி இந்த கைத்தறி கொண்டாடி அறிவிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அனைத்து வேட கதாநாயகன வேடத்தில் கொண்டிருக்கும் விழுப்புரத்தை அடுத்த பொன்னகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த ஜனார்த்தன் அவர்களை பாராட்டி இந்த கைத்தறி கொண்டாடி அறிவிக்கிறார். அடுத்தபடியாக எல்லா வேடத்திற்கும் தலைமை சேர்ந்தெடுக்கக்கூடிய எல்லப்பன் அவர்களை பாராட்டி இந்த கைத்தறி கொண்டாடி அறிவிக்கிறார்கள்.
தம்பி எழிலேசன் மிக சிறந்த முறையில் எழிலேசன் அவர்களை பாராட்டி பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள். அடுத்தபடியாக எங்களுடைய ரோஜா நாடகத்தை மிக சிறந்த முறையில் எல்லா வேடங்களையும் சிறப்பாக இணைத்தடிக்கூடிய அண்ணா அட்வொகேட் விநாயகமூர்த்தி அண்ணா அவர்களுக்கு இங்கு பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள். அடுத்தபடியாக எங்களுடைய ரோஜா நாடகம் மிக சிறந்த சிறந்த முறையில் பெண் வேடம் என்று நடிக்கக்கூடிய தம்பி மணிப்பாங்கராம் சேர்ந்து சுபா அவர்களை பாராட்டி பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள். அடுத்தபடியாக தம்பி காளி வேடமிட்டு சிறப்பாக இப்பொழுது நடித்துக் கொண்டிருக்கும் அஜித் அவர்களை பாராட்டி பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள். அடுத்தபடியாக தம்பி என்னுடைய செல்லப்பிள்ளை குண்டு பிள்ளை தம்பி பூவரசன் அவர்களை பாராட்டி இங்கே பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள்.
நன்றி வணக்கம்.
அடுத்தபடியாக இங்கே தம்பி ராஜசேகர் அவர்களை பாராட்டி பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள். அடுத்தபடியாக லோகேஷ் பெண் வேடமேற்று நடிக்கக்கூடிய லோகேஷ் அவர்களுக்கு பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள். இதே போன்று இது இன்னும் மிக சிறந்த ஒரு பெண் வேடம் நடிக்க நடிக்கக்கூடிய தம்பி நமச்சிலா பூபாலன் பூபாலன் அவர்களை பாராட்டி பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள்.
நம்சில் நம்சில் நன்றி வணக்கம் சொல்றேன்.
இங்கே எங்களுடைய ரோஜா நாடகத்தின் மின்விளக்கு இயல்பு செய்யக்கூடிய ஐயா ராஜசேகர் அவர்களை பாராட்டி பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள்.
ஏய் முக்காலவை நன்றி வேணா சொல்லு. தூங்கி நடக்கிறான் அவன்.
அடுத்தபடியாக எங்களுடைய ரோஜா நாடகமன்றத்தின் ரத சாரையாக கூடிய அண்ணாமலை அவர்களுக்கு இங்கு பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள். நன்றி நன்றி. அதே போன்று இங்கே வருகை புரிந்திருக்கும் அண்ணா காஞ்சிபுரம் காஞ்சி நாடக யூடியூப் சேனல் உரிமையாளர் அண்ணா சுதாகர் அவர்களை இங்கு பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள்.
வருது வருது
அடுத்தபடியாக எங்களுடைய ரோஜா நாடகத்தை மிக சிறந்த முறை ஒளிபரப்பு செய்யக்கூடிய நமது ஆரணி நாடக யூடியூப் சேனல் தம்பி அருண் அவர்களுக்கு இங்கு பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள்.
வர்றாரு வர்றாரு யாரு வர்றாரு? பாப்பா கமான் கமான் கமான்.
நன்றி. இங்கே பொன்னாடை அணித்து மரியாதை செய்த அந்த குடும்பங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று அண்ணா சிவமணி அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துள்ளோம். நன்றி நன்றி. வாங்க வாங்க வாங்க. இங்கே எட்டியம்மனுடைய ஆலயத்தில் மிக சிறப்பாக உடனிருந்து செயலாற்றி கொண்டிருந்த ஐயா அன்பு பெரியவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள். இங்கே அன்பளிப்பு வழங்கக்கூடிய அன்பர் சிகாமணி அண்ணன் அவர்கள் இங்கே ஐயா நாட்டாமைதாரர் மதிப்புக்குரிய நம் தர்மலிங்கம் ஐயா அவர்களுக்கு இங்கே மரியாதை செய்கிறார்கள். அதே போன்று அண்ணா சிவமணி அண்ணா அவர்களுக்கு இங்கே இங்கே இந்த ஆலயத்துக்கு மிக சிறப்பாக தொண்டு செய்த அவர்களுக்கு இங்கே மரியாதை செய்கிறார்கள்.
அடுத்தபடியாக அடுத்தபடியாக இந்த எட்டியம்மா ஆலயத்தை சிறப்பாக சிறப்போடு திருவிழா செய்து அனைவரும் இருந்தார்கள். நல்லபடியாக கோயில் கட்டி முடித்தார்கள், கும்பாபிஷேகம் பண்ணினார்கள். அவங்க எல்லாரும் நாட்டாமலை மொத்த பேரும் சேர்ந்து இந்த பபுனாஸ்கார பூவாரசப்பாடி கட்டப்பை அன்பளிப்பு கொடுத்துறான். எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன்.
எவனா ஆட்டி போடுவாமா? சாமி ஆலயமானது மங்கை
ஆலயமானது அன்பு மனது,
ஆலயமான மங்கை அதை என்னாலும் என்னாலும் காலை பொழுது மாலை பொழுது
மங்கை மழாது
ஆலயமானது அன்பு மனது.
மன்னனிட்ட தாலி பொன் தாலி இவமங்கை என்னும் வேலி பூவேலி.
மன்னனிட்ட தாலி பொன் தாலி,
மன்னனிட்ட தாலி பொன் தாலி இவமங்கை என்னும் வேலி பூவேலி. அலைமகளை விளையாடு குங்கும சிலையாய் ஒரு கோவில் ஒரு வாசல்.
ஆலயமானது அன்பு மனது,
கட்டி தந்த பாட்டு தாலாட்டு இது தொட்டு தந்த பாட்டு சீராட்டு. கட்டி தந்த பாட்டு சீராட்டு இது தொட்டு தந்த பாட்டு தாலாட்டு. அலைமகளை விளையாடு குங்கும சிலையாய் ஒரு கோவில் ஒரு வாசல்.
ஆலயமானது அன்பு மனது.
என்ன ஒரு மனைவி அன்பா பாதத்தை பணிஞ்சுக்கிறா. என்ன என்ன வந்து ஆட்டுங்கிற?
நான் எங்க ஆட்டினா நீர் ஓட்டம் பார்த்துங்கிறேன்.
நீரோட்டமா?
ஆ, புதுசாக கோயில் கட்டினாங்கல்ல, அவங்க டெய்லி அபிஷேகம் பண்ணுவாங்க.
என்னடா ஆச்சு உனக்கு? ஆமா, எட்டியம்மன் ஆலயத்துக்கு.
ஆ, டெய்லி அபிஷேகம் பண்ணால் வீட்டுக்கு போய் தண்ணி தரது லேட் ஆகுமா, அதனால போர் போடணும்னா அப்படின்னு சிவமணி என்ன சொன்னார்.
ஆமா, நல்ல வேலை தன்ற தெய்வீக தொண்டு.
அதனால நீர் ஓட்டம் பார்த்துன்னு வந்து வரான்.
நீரோட்டமா?
ஆ, இந்த கோயில் அங்கே இருக்குது, இங்கே வைக்கிறோம், இங்கே தான் தண்ணி அதிகமாகுது.
கோயில் எங்க இருக்கு? அப்படியா?
இந்த அங்கே பாரு, இங்கே ஆடுதா? இது ஆடணும்.
ஆடுதவா? இது ஆடணும்.
இது ஆடுனா தண்ணி அதிகமாகுதுன்னு அர்த்தம்.
ஓ, இது ஆடுனா தண்ணி அதிகமா இருக்கு.
ஆமாம், இங்க தண்ணி இல்லை, இந்த இடம் தண்ணி இல்லையா?
ஆடலனா சரி, புதுமையா இருக்குதுடா.
இதோ பாரு, ஆடுதா பாத்தியா?
அல்லையே அல்லையே,
பாரு, தண்ணி ரொம்ப வச்சுக்கிறான்.
அவ்வளோ தண்ணியா இருக்காங்க.
எப்படி பார்த்தாலும் பதினாறாயிரம் தவளை தண்ணி இருக்குது. பதினாறாயிரம் தவளை தண்ணி இருக்குது.
போதும்.
பாரு, இதா சொட்டை அரிசிட்டு இருக்கிறோம்.
என்னடா சுத்தமா காணோம்?
இன்னுமே இல்லை, இன்னும் கூடி சீக்கிரம் சொட்டை அடிச்சிருவான்.
அப்படியா?
அங்க இருக்குதா?
இல்லடா.
உஷாரா என்ன பாரு, அல்லாட்ட ஆறுமுகம் அவர் தான்.
என்ன ஒருவேளை எல்லாத்தோட தண்ணி அங்க அதிகமா இருந்துச்சுன்னா நீர் கிடையாதா?
இந்த இடமா தண்ணி கிடையாது, தண்ணி கிடையாது.
சரி, ஏய் ஏடா தண்ணி அதிகமா?
பாரு, இங்க மட்டும் தண்ணி அதிகமாகுது. இந்த பக்கம் போனா பாறை பூமி, இந்த பக்கம் போனா செங்கட்டு பூமி.
ஏய் சரி,
அது அந்த இடம் தண்ணி அதிகமாகுது. ம், அது ஒண்ணுமே இல்லை தண்ணி.
இந்த இடம்
சரி,
என்ன வாங்க, என்னங்க மா மா மோ என்னம்மா மோ மோ அடிக்காதம்மா மோ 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 என்னம்மா மோ மோ அடிக்காதம்மா மோ விடுமா மோ.
யாரு? ஐய் விட்றா, யாரு விடுறா விடுறான்ட்டு. ஐ விட கொடு. யாரு யாரும் இல்ல, யாரும் யாரும் இல்ல. சாரி முடிச்சுக்கோ. யாருக்கிட்ட என்ன பேசணும் தெரியல.
ஆம்பளை அடிக்கிற மாதிரி அடிக்கிட்டு
ஏய் குழந்தைய போய் நான் தான் அடிச்சுக்கிறேன், நீ வேற.
யார் குழந்தை? ஐய் வாங்க.
அம்மாச்சின்னுக்கிறீங்க. வீட்டுல புல்லு இல்லாத குறைக்கு என்னதான் புள்ளையா வளர்த்துங்கிறீங்க.
யாரு?
ஆ தெரியுமா?
டேய் யாரு சொல்லிய நீ எனக்கு தான்.
டேய் போவே எடுறா அம்மா.
யார்? தல் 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 தல். யார்?
என்னம்மா மோ, என்னம்மா மோ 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 என்னம்மா அடிக்காதம்மா மோ, அடிக்காதம்மா அடிக்காதம்மா மோ மோ ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா. என்ன பெத்த தாயே
போறோம் போக்கு.
போதுமா?
நீ தாயானவள், நீ தாயானவள்.
விட்டியா?
சரி வாங்க.
என்ன வாங்க, கட்டி பிடிச்ச பிறகு வரட்டா? குழந்தை சொல்றல அவன்.
அம்மா மேரிங்க, நீ எங்களுக்கு நீ என் டாடி.
டேய் எனக்கு தெரியாதுடா. டேய் டேய் தாடியா இல்ல மீசியா?
டாடினா இங்கிலீஷ் டாடி டாடி இங்கிலீஷ் இல்ல டாடி, அப்பா அப்பா இல்லையா அப்பா.
தமிழே பேசுற.
என்னங்க என்னை அதிவேகமா நடத்த காரணம் சொல்லுங்க.
ஆ
அது வெறும் அடுத்த காலத்திற்கா
ஆமா,
ரெண்டு ரெண்டு மூட்டை வச்சு ரெண்டு லாரி சிமெண்ட் மூட்டை வந்து ஒரு அரை போட்டு டாடி டாடி டாடி.
கண்ணே சிமெண்ட் முட்டை
சிமெண்ட் மட்டும் இறக்குறவங்க நாங்க. சீ, காவல்காரன் நாய போறம்போக்கு போறதுக்கு துணியில வக்கல அந்த பையன் குடு.
காவல்காரன் நாய் யாருன்னு நான்
நீ தாண்டா. சீ போய் அடிக்கும்.
சொல்லுவாங்க. என்னதான்
இல்ல
டேய் போவே.
போய் கேட்டு போகணும் மடிப்பாக்கத்துல,
டேய் அம்மா தான்டா விடுறா.
வந்து பாருடா.
டேய்
பார்க்கணும் மடிப்பாக்கத்துல
டேய்
டேய் அம்மா தான்டா விடுறா.
போறம்போக்கு.
போனவொன்னு காலை காட்டி மாடு சாணி தான் வாரி போட்டு நடக்கிறான். பத்து மாடு வச்சுக்கிறான், அதையும் ஒரு மாடு நிறைய குத்திட்டு அவன் வித்து விட்டுக்கிறான் அவளுக்கு. சொல்ல நாயா ஏன்டா வித்த மாட்டா, நான் உனக்கு நச்சுதான் குத்துனுங்க.
ஆளா என்ன பண்ணா எல்லாம் வேலை இறங்கி போனாங்க. இறங்கி போகும்போது ஒருத்தர் என்ன பண்ணாரு, ஒருத்தர் உக்காந்து ஜர்கின் மாட்டிருந்தாரு.
தெரியுதா?
ஜர்கின் ஜர்கின் குளிருக்கு ஒரு கையில மாட்டி என்ன பண்ணாரு, திரும்பினாரு பாரு. அந்நேரத்துக்கு போன் வந்துக்குது. போன் வந்தோடனே என்ன பண்ணோம், ஏன்டா மாட்டை வைத்தா நான் உனக்கு எதுக்குடா குத்தா, நீ அது மாதிரி கூட வேண்டிய நான் கண்ணு போட்டா குத்துணும்னு சொல்லணும்.
என்ன பண்ணணும்? ஒரு அமைதியா பேசணும்.
போன் எத்தனை சொற்ப நாயே ஏன்டா மாட்டை வித்தா, எதுக்குடா என் வீட்டை வந்து போட வந்து போறா?
வாங்க சரி வா. டேய், இவ்வளவு பேசுறீங்க, உன் வீட்டுல ஒரு மாடு இருக்குதா?
ஆ மாடுக்குது
மாடு இல்லாத புறம் போக்குடா நீ, எங்களை மாதிரி வாடா. டேய், மகாலட்சுமி வீட்டுல இருக்குது ஒண்ணு மாதிரி.
உங்க வீட்டுல மகள் ஒரு ரெண்டு நாள் அமிச்சு வச்சு அனுப்பு.
ஆமாண்டா. யா
ஆமா ஆமா ஆமா
யாரு வச்சு பையன் என்ன வந்து என்ன சொல்றான்?
சரி விடுமாமா.
சி சொல்லுங்க.
ஏய் போவே.
ம் சாமி.
அப்படி இருந்தாலும் தினந்தோறும் வன்னிமரத்திற்கு அருகமாக போய் செய்து விட்டோம்.
ஆமாங்க, பூஜை செஞ்சு விட்டோம்.
வாசனை மலர்கள் அனைத்தும் மலர்ந்து விட்டது.
ஆமாங்க
இந்த மலர்களெல்லாம் பறித்து வரணும்டா. என்னோட ஒரே மகள், ஒப்பற்ற மகள் அருணாட்சி எங்கடா இருக்கா?
ஆமாங்க. மா வாமா இளவரசி.
மகளே அருணாட்சி,
அப்பா, பாதமதை பணிந்தே நானு பக்தியோடு துதி செய்தேனே.
பாதமதை பணிந்தேன் நானே, பக்தியோடு துதி செய்தேனே.
பாதமதை பணிந்தே நான் பக்தியோடு துதி செய்தேன்.
ஏய்
ஆதரவாய் உன்னை காண, ஆதரவாய் உன்னை காண ஆசீர்வாதம் செய் அப்பா.
பாதமதை பணிந்தேன் நானே,
ஹாய்
நிச்சயமாய் உனக்கு தொண்டு செய்திடுவேன் மகளா.
உட்காரு. காடு வீரி கை விட்டு வை, கை விட்டு வை.
நிச்சயமாய்
கோழி வர வர, கொக்கு வர வர,
பாதமதை மனதில் கொண்டு, மனதில் கொண்டு ஆசீர்வாதம்
மணி வர வர, புலி வர வர. அவுட்டு அவுட்டா?
பாதமதை பணிந்தேன் நானே.
நாய் வர வர,
தரணி யாவும்
பூனை வர வர.
தாய் குலமே உயர்ந்ததென்று தரணி யாவும் போற்ற கண்டு பாசமதை மனதில் கொண்டு, பாசமதை
ஓட்ட வை. எலி பரபரா.
ஆசீர்வாதம் செய்.
பாதமதை பணிந்தேன் நானே.
குஞ்சி பரவரா.
அப்பா, பொற்பாத பொற்பில செந்தாமரை போன்ற கமலங்களுக்கு உன்னுடைய மகள் அருணாட்சியை மனதார வாழ்த்துங்கள்.
சீரும் சிறப்போடு பல்லாண்டு காலம் அம்மன் கூட சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்
பூஜாவையும் மனதார வாழ்த்துங்கள்.
ஏய் முட்டி போட்டது போதும் எழுந்து.
மகளே.
டேய் டேய் டேய்,
என்ன ஆகும்னா முட்டி போடு.
ஏண்டா என் மகள் எவ்வளவு பணிவு
ஏண்டா டேய் பணக்காரா?
என்னம்மா விளையாட்டு சொல்லி கொடுத்துருந்தவா?
என்னடா என்ன விளையாட்டு?
கோழி வர வர குஞ்சு வர வர.
டேய் டேய் டேய், அதெல்லாம் படம் போ.
இல்ல இல்ல இல்லைங்க, அந்த விளையாட்டு சொல்லி கொடுத்துருந்தேன்.
உன்னை அடிக்கிறா தப்பே கிடையாது. மகளே அருணாச்சி, எப்படி இருக்க?
அப்பா, எந்த ஒரு குறையில்லாமல் இருக்கிறேன் அப்பா.
குறை இல்லையா?
அப்பா, ஆமா.
மனதாக இருக்கிறாய். இருந்தாலும் தந்தையின் ஒரு குறையில தெரியுமா?
என்ன?
இந்த வார்த்தையா, நம்முடைய கோட்டையில் இருக்கும் மன்னிய கருங்காலி மரத்திற்கு ஆறுகால பதிவுகள் மலர்ந்தும் தவறாமல் செய்து வருகிறேன். நம்முடைய மலர் தோட்டத்தில் இருக்கும் மலர்கள் எல்லாம் வாடிவிட்டது. ஆகையால் காலையில் சென்று விரைவில் மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து வர வேண்டும் பூஜைக்கு.
ஆமாம்
அப்படியா?
ஆமாம்.
ஆகட்டும் தந்தையே.
ஜாக்கிரதை.
அம்மா, அப்பா,
சென்று வாருங்கள். சென்று
ஆ உஷாரு.
பலகாரம் நான் சென்று வரட்டுமா?
போய் பண்ண கூட கூட்டுமோ
சென்று வா, ஜாக்கிரதைமா.
பூஜா, வாடி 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 வாடி.
பூஜாரி ஆனா விட்டு போற பொருள் மாதிரி சுத்தி கிடப்பான்.
ஏய், என் மகன் ஆணை காட்டாடா போல போகட்டும்.
ஆ
இப்போது பூஜைக்கான மலர்களை கொண்டு வந்து செல்கிறார்.
எஸ், நாங்கள் எங்கே போனோம்?
நீ எங்க செல்ல வேண்டும் தெரியுமா? தண்ணீர் கொண்டு வர வேண்டாம், சீக்கிரம் போ.
தண்ணியை தரமா போய் வரோம், ஏரிக்க போலாமா?
ஏண்டி இங்க பார்த்தாயா என்ன அழகு வாழ்ந்த மலர்வனம்.
அம்மா என்ன ரொம்பவே அழகா இருக்கு.
கண்ணுக்கு கண்ணாக, கானகத்து வண்டாக, தேன்முள்ள செண்டாக, ஆயிரம் தான் மலர்கள் இருந்தாலும் அதிசயமான மலர்களை பார்த்தாயா?
ஆ வண்டாகு செண்டாக இருந்தாலும் ரொம்பவே அதிசயமா இருக்குக்கா.
ஆமாண்டி, ரோஜா பறி பூத்து குலுங்குது.
உண்மைதானே?
ஆமா, வண்டுகள் இங்காரம் பாடுவதும் குழியை பார்த்தா எவ்வளவு இனிமையாக கூவுகிறது.
பாடுவதும்
கூ கூ கூ.
ஆஹா ஆஹா,
ஆ நல்லா இருக்கு அம்மா.
ஏண்டி ஏண்டா டே பலகாரம்?
எலி பறப்பது என்ன, குயில் நடப்பது என்ன?
டேய்
அப்ப எல்லாம் இதெல்லாம் என்ன மலர் தெரியுமா?
என்ன மலர்?
என்ன மலரு?
இதான் இந்திரவனம்.
இந்திரவனமா?
இந்திரவனம்.
இந்திரவனம்.
சேத்பட் பக்கம் இருக்கிற இந்திரவனம்.
ஆ அதான் இந்திரவனம். இது இது என்ன தெரியுமா?
ஓஹோ, இது எந்த மலர்?
என்ன இது?
இதுதான் மூத்திரவனம்.
சண்டாளா
மொத்த பேர் அகரமா போறான், ஒரே டொப்பு அடிக்குது.
டேய், முந்திரி தோட்டம் அதெல்லாம்.
அதான் முந்திரி தோட்டம்.
ஆமா, இங்க பாருடா.
இங்க வாங்க.
இவ எத்தனை என்ன என்ன என்ன
இது என்ன மரம் தெரியுமா? இதுதான் வந்து சாமூஞ்சி.
சாமந்தி.
என்ன கேட்டாலே அடிப்பாங்க உன்ன. சாமந்தி மலர்கள்.
அத சாமந்தி மலர் அது வாயில் வரலாம்.
ஆமாண்டா, வராதுடா உனக்கு.
சரி விடு.
குறிஞ்சி படுறா.
ஏமா பூத்து குலுக்குது பாருட்டு மேல.
ஆ என்னம்மா?
ஏண்டி பூஜா, இந்த மலர்களை பார்க்கின்ற பொழுது இந்த எடுத்து விடுவதற்கு மனதே வரவில்லை.
அம்மா
இல்லை.
அப்படியா?
தந்தை என்னவென்று உரைத்தார்? பூஜை செய்வதற்கு மலர்களை கொண்டு வர வேண்டும் என்று உரைத்து விட்டார்.
ஆமாம்.
உண்மைதானே?
சந்தோஷமாக செல்ல வேண்டும்.
போகலாமே.
செந்தூர பூவே
ஏன்
தென்பாண்டி காற்றே இரு சரங்கள் மலை போட என் நெஞ்சம் அலை மோதுதே.
செந்தூர பூவே உந்தன் தேன் சிந்தவாம்.
ஆ
கண்களில் ஆடும் மல்லிகை தோட்டம் கண்டு அழகான கரண்ட கல்விகள். என் மணி போலே கண்களில் ஆடும் மல்லிகை தோட்டம் கண்டு அழகான அதுதானே கண்ணும் என்று நான் வாழும்.
செந்தூர பூவையும் தேன் சிந்தவாம். ஆ ஆ ஆ
தாய பூவே உன்னையும் வந்ததானே பனி பாவை ஒன்றே போதும் பசி தீர்க்குமானே. தாய பூவே உன்னையும்
பனிப்பாவை ஒன்றே போதும் பசி தீருமானே.
இனிமேலும் நானே.
செந்தூர பூவையும் தன் தேன் சிந்தவாம்.
டேய், டேய், டேய்.